முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானை olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்று இருபத்தி ஒன்று. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. அருட்கடலே அன்னதான வள்ளலே ஆறுமுக அரங்கமகா தேசிகனே பொருள் பற்று நீக்கி உலகோர் புண்ணிய வழி வர பிரணவ குடில் படைத்து அருளுகின்ற குருராஜனே அரசனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி நான்காம் நாள் ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. வரமென அரங்கன் வழி உலகோர்க்கு வடிவேலன் யான் ஞானவளம் தந்து வருகின்றேன். தர்ம குணத்தை படைத்து உலகோரெல்லாம் தர்மவான்களாக தன் கர்மவினை போக்கி இனிதே கலியுகத்தில் தனிப்பெரும் சக்தியாக தன்னார்வ தொண்டர்களாக பெருக ஆறுமுகன் யான் ஆற்றல் பட இயக்கி வருகின்றேன். அன்னதனால் அரங்கன் தொடர்பு கொண்டால் போதும். அரங்கன் தொண்டர்கள் என உள்ளவர்களோடு இசைவு கொண்டால் போதும். வருகின்ற மக்களுக்கெல்லாம் வல்லமைப்பட ஞானம் பெருகி வடிவேலன் என் வழிபாட்டுக்கு வருகின்ற வாய்ப்பும் என்னை வணங்கி வரும் காலங்களில் பிறவா பேறு அடைகின்ற சித்தியும் பிசகின்றி அரங்கன் வழி ஞானத்தால் அடையக்கூடும். கூடவே அன்னதனால் கலியுகத்தார் குரு அரங்கனை நாடி குருவே என வணங்கி தீட்சை ஏற்று திருவருள் வேண்டி நின்றால் போதும். தொடர்கின்ற மக்களுக்கெல்லாம் குருவருள் மூலம் ஆறுமுகன் யான் திருவருளாக இறங்கி ஆற்றல் பட அழியாமை தந்து இனிதே அகிலத்தில் ஞானவான்களை ஞானிகளை ஞான சித்தர் காலமதையும் உருவாக்கி அற்புதம் நிகழ்த்துவேன். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.